ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி ஒன்பதாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம், பல பேருக்கு பரிச்சயமான பாசுரமும் கூட, ரொம்ப உயர்வான பாசுரம். பாருங்க எப்படி இருக்கு. குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தருஞ்சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்கிற திருநாமம் குலந்தரும் நல்ல குலத்தை நமக்கு தரும். அதாவது நம்ம இருக்கிற, நாம் சேர்ந்து இருக்கிற குலம் இருக்கே, அது உயர்வான குலமாகிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை வரும்போகும் வரப்போகும் பிறவிகளில் நம்முடைய நல்ல உயர்வான குலத்தில் பிறப்போம். உயர்வு தாழ்வுன்னா என்ன? பெருமானிடம் அடியார்களாக இருக்கிற அந்த குலம் தரும் அப்படி வச்சுக்கலாம். இல்லை எப்படியா பெருமானுக்கு அடியார்களாக இருக்கிற அந்த குலம் தரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். செல்வம் தந்திடும், நிறைய ஐஸ்வர்யத்தை தரும். ஐஸ்வர்யம்னா ஆளும் ஆளுகின்ற திறமையை கொடுக்கும். இருக்கிற பொருளை வச்சுண்டு நம்ம நல்லா மேனேஜ் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருக்கே, அதுதான் ஐஸ்வர்யம், அதுதான் செல்வம். இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்லை, இருக்கிறத நன்னா பிரயோஜனப்படுத்திக்கிறது தான் உண்மையான ஐஸ்வர்யம். இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம அந்த அந்த ஐஸ்வர்யத்தை, அந்த ஆளும் திறமையை நமக்கு தரும். அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும். அடியார்கள் படுகின்ற துயர்களை எல்லாம் நிலந்தரம் செய்யும், தரைமட்டமாக்கும். நிலந்தரம் செய்யும்னா அது இல்லாமல் பண்ணிடும், தரைமட்டமாக்கும். நீள் விசும்பு அருளும் பரமபதத்தை கொடுக்கும். இது இந்த நாராயணா என்னும் நாமம் நமக்கு பரமபதத்தை நல்கும். அருளோடு பெருநிலம் அளிக்கும். இந்த பெருநிலம், பெருநிலம்ங்கிறது இந்த பிரிவா அர்த்தம் பண்ணியிருக்கா, இது பெருமானுக்கும் அடியார்களுக்கும் செய்யக்கூடிய கைங்கரியமாகின்ற பெருநிலம், அதை அருளோடு கொடுக்கும் இந்த நாராயணா என்னும் நாமம். பெருநிலம் நீள்விசும்பரும் அருளுங்கிறது பரமபதம். அருளோடு பெருநிலம் அளிக்கும் என்பது அருளோடு பெரும் பகவத் பாகவத கைங்கரிய பிராப்தியை நமக்கு கொடுக்கும். இதான் அர்த்தம். வலந்தரும் நம்முடைய வலிமையை பெருக்கும். இந்த கைங்கரியத்தெல்லாம் பண்ணுறதுக்கு, பெருமானை பற்றி மற்றவர்களோடு பேசுவதற்கு, அப்புறம் பெருமானை பற்றின விஷயங்களை உலகம் முழ பரப்புவதற்கான வலிமையை தரும், சக்தியை தரும். மற்றும் தந்திடும். இந்த லிஸ்ட்டே இல்லாத மற்றையும் கொடுத்துரும். இப்போ என்னென்னலாம் கொடுத்துன்னு ஒரு தரம் பார்த்துருவோம். குலந்தரும் நாராயணா என்னும் நாமம் குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும். இந்த லிஸ்ட்டில் இல்லாத மற்ற விஷயங்களெல்லாம் கொடுக்கும். பெற்ற தாயினாயின செய்யும். இதுதான் விசேஷம். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா கூட ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிடும். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு தெரியும் உனக்கு என்னென்ன வேணும்னு. இந்த லிஸ்ட்டில் இல்லாத சிலதெல்லாம் கூட இந்த மற்றும் தந்திடமுக்கு அப்புறமும் கூட உம்முடைய தாயால் உங்களுக்கு என்ன வேண்டும், ஒன்றெல்லாம் தேவைப்படும் எனக்கு நம்ம குழந்தைக்கு வேணும்னு அவள் ஒரு எக்ஸ்ட்ரா லிஸ்ட்டு போடுவாள். ஸோ அம்மாவோட பிரியம் அம்மா அம்மாவுக்கு தரப்போகிறது இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த பெருமாளுடைய திருநாமம் இருக்கே, பெற்ற தாயினும் ஆயின செய்யும். அவள் அம்மா போடுற லிஸ்ட்டுக்கு மேலேயே லிஸ்ட்டு போடும், லிஸ்ட்டு போட்டு அவையெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சல? பெற்றதாயினும் ஆயின செய்யும். பெற்ற அம்மா இருக்கால தன் குழந்தைக்கு வேண்டியதை அந்த குழந்தைக்கு தெரியக்கூட தெரியாது, அதெல்லாம் போட்டு வச்சுருப்பா லிஸ்ட்டில் கொடு குழந்தைக்கு கொடுக்கணும்னு. அந்த லிஸ்ட்டையும் தாண்டி இவர் பெருமாள் இன்னொரு லிஸ்ட்டு, இந்த திருநாமம் அந்த லிஸ்ட்டையும் தாண்டி இன்னும் சிலவற்றை தரும். இப்படிப்பட்ட நலந்தரும் சொல்லை, நன்மையெல்லாம் செய்யக்கூடிய சொல், நன்மையெல்லாம் சொல்லக்கூடிய இந்த நாராயணா என்னும் நாமத்தை நான் கண்டுகொண்டேன், நீங்களும் கண்டுகொண்டுகள், மீண்டும் நீங்களும் கண்டுகொண்டு பயன்பெறுங்கள் அப்படின்னு சொல்கிறார். உயர்வான பாசுரம் இது. இது இரட்டிப்பு பாசுரம். கோவிலில் ரெண்டு ரெண்டு தரம் சேவிப்பான். பல பேருக்கு தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கலாம் ஒரு தரம் பாசுரத்தை. குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயின ஆயின பெற்ற தாயினுமாயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய.